நம்மளுடைய பேட் கமெண்ட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்றதுக்காக தான் நம்ம ஸ்பேனர் கொடுக்குறோம் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு. அதுல கூட என்ன சண்டைன்னு எனக்கு புரியல. அதுல குறிப்பா ஜேகேக்கு தான் ரொம்ப சண்டை. பிரியா இன்னும் ஆளுக்கு ஆளுக்கு கோவம், ரொம்ப தலைக்கேறுது இவங்களுக்குலாம் கோவம். அன்பு சேது வணக்கம், லைக் போட்டுருங்க, ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கொஞ்ச கொஞ்ச நேரம் நிலாவை சிரிக்க வைக்கிறத விட்டுட்டு அழ வச்சு வேடிக்கை பாக்குறீங்களே, மோடிக்குனா இருட்டா இருக்காது சொல்லு.
பட்டாசு பாலு
சொல்லுங்கப்பா சொல்லுங்க. கொஞ்ச நேரம் நிலா சிரிக்க விட மாட்டேங்குது நிலாவை.
சிரிச்சா உடனே அழ வச்சிருவாங்க.
பிரைட்டா பிரைட்டா இருக்கும்போது தானே நல்லா இருக்கும்.
டாடி பிரைட்டா ஆரம்பிச்சது டாடி, டல்லாக்கிடுறாங்க டாடி. Hi hi so அக்கா ப்ளீஸ் என் ஸ்பேனர் ரிமூவ் பண்ணிடுங்க, நான் எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். சுரேஷ் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சுரேஷ், விடுங்க. நான் யாருக்கு ஸ்பேனர் கொடுக்குறேன் கொடுக்கலன்னு நான் செக் பண்ணி தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ எனக்கு தெரியும் நம்ம லைவுக்கு யார் வராங்க வரலன்னு சொல்லி நான் பார்த்து தான் கொடுக்குறேன். யாரும் யாரோட ஸ்பேனரோ ரிமூவ் பண்ண சொல்கிறதுக்கு இங்கே யாருக்குமே நான் வந்து எப்படி சொல்கிறது, தனியான உரிமை நான் கொடுக்கல. இவங்களுக்கு ஸ்பேனர் கொடுங்க, இவங்க ஸ்பேனரை எடுங்க, நான் யாருக்குமே தனி உரிமை கொடுக்கல. எல்லாருமே நம்ம சொந்தம், நம்ம ஃபேமிலி, அவ்வளோதான். எனக்கு தெரியும் நான் யாருக்கு கொடுக்குறேன் கொடுக்கலன்னு தெரியாம நான் கொடுக்கல. நான் திருப்பியும் சொல்றேன், ஸ்பேனர் கொடுக்குற ஒரே காரணம் எதுக்கு? பேட் கமெண்ட்ஸ் வந்தா நீங்க ரிமூவ் பண்ண போறீங்க. அது ஒண்ணுத்தை தவிர வேற ஸ்பேனர் வச்சு உங்களுக்கு என்ன யூஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கே புரியல அதுல என்ன கோவம் வேண்டியிருக்குன்னு எனக்கு தெரியல. ஜேகே நீ இவ்வளவு கோவப்படுற அளவுக்கு அவங்க ஒன்றும் இல்லை ஜேகே, நீ ஏன் ஃப்ரீயா விட மாட்டேன்னு எனக்கு புரியல. வரமாட்டேன் ஜேகே, நீ இந்த மாதிரி பேசுறது தப்பு ஜேகே, நான் சொல்லிட்டேன். சக்திவேல் ஹாய், வணக்கம் வந்தனம். மழை கஞ்சி நல்லா இருக்கீங்களா பிரதர்? ஜேகே எவன்டா இது சூர்யா கம்முன்னு இரடா, நீ வேற நடுவுல. உங்களுக்கு சூப்பர் சாட் வசதி கிடைக்கும் போது நிச்சயமாக நான் நேரடியாக தங்களுக்கு சப்போர்ட் பண்ண காத்திருக்கிறேன்.
ஜேகே
Thank you மகிழ்ச்சி rock rock, thank you so much சொன்னதுக்கு. ஹாய் யாருப்பா அது? ஓ சும்மா கொஞ்சம் சவுண்டு பேசுமா, அப்படியே கமெண்ட வாசிமா. அடடடா! மிஸ் MRV3 பீட்டரா? JK கூல் அக்கா ப்ளீஸ் ஸ்மைல் அக்கா கமெண்டு பார்க்கல. பார்த்துட்டேன்ப்பா சக்திவேல், பார்த்துட்டேன். சிஸ்டர் ரொம்ப தர்ம சங்கத்துக்கு ஆனது பேசுறது 1 ஹவர் ஜாலியாக பேசு. ஆமா அகில், அதை தான் எனக்கு புரிய மாட்டேங்குது அகில். நான் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. நான் உண்மையிலே எனக்கு நீங்க என்ன நினைச்சீங்க, எனக்கு டைமே இல்லை. இது பொறுப்பு தான் வந்து எனக்கு அசல் டைம் கிடையாது தெரியுங்களா? இப்போ கூட பாருங்க 11:40 ஆச்சு. நான் மார்னிங் வந்து 5:45க்கு எந்திரிக்கணும். 5:30லேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் வந்து 5 o'clock start ஆகும். நான் வந்து அலாம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி 5:45க்கு எந்திரிப்பேன். என்னோட டைம் திருப்பி நான் படுக்கிறதுக்கு 11:30 12 கூட ஆகுது பாருங்க. இதுதான் என்னோட ரெகுலர் டைமே. நான் இவ்வளோ டைம்ல கூடமே நான் ஷார்ட்ஸ் போட்டுட்டு என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு, நான் சில நேரம் நான் லைவ் வேண்டாம்னு நினைக்கும் போது கூட, சரி நம்மள பிடிச்ச ஒரு 2 பேராச்சும் இருக்காங்கல்ல, அந்த 2 பேர் நான் லைவ் வரலன்னு ஃபீல் பண்ணுவாங்க. சரி அவங்க கூடயாச்சும் பேசலாமே அப்படின்னா நான் லைவ் வரேன். எவ்வளோ சில நேரம் மன உளைச்சலா இருக்கு இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறப்போ. ஆல்ரெடி நான் தூக்கத்தை தொலைச்சி என்னோட டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணி தான் உட்கார்றேன். அப்படி உட்காந்து கூட சில நேரத்துல அட்லீஸ்ட் அந்த நமக்கு பிடிச்ச ஒரு சொந்தத்தோட நம்ம 2 வார்த்தை பேசும்போதாச்சும் மனசு ஆறுது. ஆனா அதுலயுமே வந்து அந்த சொந்தங்களுமே சேர்ந்து நம்மள காயப்படுத்தி கஷ்டப்படுத்துறப்ப இன்னும் கஷ்டமா இருக்கு. என்ன சொல்றதுன்னே எனக்கு வார்த்தையே இல்லை. அவங்க கூட நம்மள புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. நீங்கள் தங்கள் குடும்பத்தோடு எப்போது மகிழ்ச்சியோடு இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி. Thank you so much Rocky. Rock rock உங்க பேர் சொல்லலை. Thank you so much brother, thank you. ஆமா சுரேஷ். ஓம் நம சிவாய. சூர்யா பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? என்ன ரொம்ப பிடிக்குமா? கிஷோர் சிரிப்பா சிரிக்கிறாரு. Don't feel.